பாத்தீங்களாங்க, செப்டம்பர் 27ஆம் தேதிக்கு அப்புறம் தவெக கட்சியிலிருந்து ஒருத்தரை கூட பார்க்க முடியல. எல்லாருமே ஓடி ஒளிஞ்சிட்டாங்க, மறைஞ்சிட்டாங்க. பத்திரிகையாளர்களை சந்திக்க துணிவு இல்லை, மக்களை சந்திக்க தெம்பு இல்லை, விஜயுமே வீட்டுக்குள்ளேயே முடங்கிட்டாரு, ஒளிஞ்சிட்டாரு அப்படின்னு கதை கதையா ரீல்ஸ் போட்ட எல்லாருக்குமே இப்போ ஒட்டு மொத்தமா சேர்த்து வச்சு சம்மட்டி அடியை கொடுத்துட்டு இருக்காங்க தவெகவினர். சிபிஐ விசாரணைக்கு இந்த வழக்கு மாற்றப்படும் அப்படின்னு உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்த நொடியிலிருந்து ஆளும் அரசுக்கும் எல்லா கட்சிகளுக்குமே மிகப்பெரிய ஒரு ஜெர்க்க கொடுத்துட்டாரு தவெகவின் விஜய். ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பு வரும்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஏன்னா விஜய் கேட்டது சிபிஐ விசாரணை கிடையாது, எங்களுக்கு பொதுவான நேர்மையான ஒரு கமிட்டி அமைச்சு கொடுங்க, அவர்கள் விசாரிக்கும் பட்சத்தில் தான் உண்மை வெளிச்சத்துக்கு வரும். இதுதான் தவெக தரப்புல வச்ச வாதம். ஆனா விஜய் அவர்களுக்கு சாதகமாக சிபிஐ விசாரணை வந்தது, இந்த கேஸ்க்கு மிகப்பெரிய அட்வான்டேஜ் கொடுத்திருக்கு அப்படின்றது எல்லாருடைய பார்வையுமாவே இருக்கு. இப்ப எல்லாருமே என்ன கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, விஜய் எப்போது கரூர் செல்ல போகிறார், கரூர் மக்களை சந்தித்து எப்போது ஆறுதல் கூற போகிறார் அப்படின்ற கேள்வியை விஜய் நோக்கி எல்லாருமே எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கேள்விகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக அவங்க கட்சியின் துணை பொதுச் செயலாளர் C.T. Nirmalkumar சொல்லியிருக்காரு, விஜய் இந்த தேதியில் தான் கரூர் செல்ல போகிறார், அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெகு விரைவில் வெளிப்படும், இந்த அறிவிப்பை எங்கள் பொதுச் செயலாளர் வெளியிடுவார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. விஜய் வந்து கரூருக்கு நேரடியாக போகல, ஆனா அந்த குடும்பத்தோட துயரத்துல பங்கெடுத்து 41 குடும்பத்தோடையுமே வீடியோ கால்ல பேசிட்டாரு. அந்த தகவல்களும் வெளியில வந்துருச்சு. விஜய் என்ன பேசினாரு, எப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்தினாரு, இந்த குடும்பத்தோட நான் இறுதி வரை இருப்பேன் அப்படின்னு சொன்னாருன்ற வரைக்கும் பாதிக்கப்பட்ட குடும்பத்திலிருந்து எல்லாருமே சொல்லிட்டாங்க. அதுலயும் எல்லாருமே நியூட்ரலா ஒரு கருத்து என்ன சொன்னாங்கன்னா, இதுல விஜய் மேல தவறு எங்கேயுமே இல்லைங்க, அவர் நினைச்சு வந்தது வேற, ஆனா நடந்தது வேற, இந்த பாதிப்பு வந்து முழுக்க முழுக்க பாதுகாப்பு குறைபாடுனால தான் நடந்தது, அதனால விஜயை குற்றம் சொல்லி இங்க எதுவும் நடக்க போறதில்ல, போன உயிர்கள் திரும்பவும் வரப்போறதில்லை அப்படின்னு பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சொல்லியிருக்கிறாங்க. இப்ப 2-3 நாட்களா நம்மளால பார்க்க முடியுது. குறிப்பாக இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்த அடுத்த நொடியிலிருந்து தவெக பேக் டு ஃபார்ம் அப்படின்னு ஃபயரா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ அவங்களோட முழுக்க முழுக்க கவனம் எல்லாமே விஜயை பாதுகாப்பா கரூர் கொண்டு போய் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களோட சந்திக்க வைக்கணும், இது மட்டும்தான் அவங்களோட அஜெண்டாவா இருக்கு. அதற்காக அவங்க காவல்துறையுமே அனுமதி கேட்டிருக்கிறாங்க, அவங்க பாதுகாப்புக்கு ஒரு எழுதியும் கொடுத்திருக்கிறாங்க. ஏன்னா இந்த முறையுமே தவெக வந்து கவனம் குறைவா இருக்க மாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே இப்படிதான் காவல்துறை கிட்ட அனுமதி கேட்டு கேட்டு அவங்க பலமுறை சொல்லியிருக்கிறாங்க, நாங்க வந்து எந்த தவறும் பண்ணல, இது வந்து முழுக்க முழுக்க காவல்துறைக்கும் எங்களுக்கும் இருந்த மிஸ்கம்யூனிகேஷன் நடந்துருச்சுன்னு அவங்களே பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அது போன்ற நிகழ்வு மீண்டும் ஒரு முறை நடக்காமல் இருப்பதற்கு விஜய்க்கு போதிய பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். ஏன்னா இப்போ ஒரு பாதிப்பு நடந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 20 நாளுக்கு அப்புறம் விஜய் அந்த இடத்துக்கு போக போறாரு அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி போகக்கூடிய நேரத்துல அரசியல் ரீதியா எந்த விதமான தாக்குதலும் இல்லாம, கருத்து ரீதியா எந்த தாக்குதலும் இல்லாம, மக்கள்ல இருந்து மக்கள் வேஷம் போட்டு நிறைய அரசியல்வாதிகள், அரசியல் கட்சி பிரமுகர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க யாரும் எந்த விதமான இழிவான சம்பவத்தை பண்ணிடக்கூடாது அப்படின்னு தவெக ரொம்ப கவனமா இருக்கிறாங்க. இப்ப எதற்காக விஜய் வந்து 20 நாள் கழிச்சு கரூர் போறார் அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாருமே தொடர்ச்சியா முன்வைக்கிறாங்க சமூக வலைதளங்கள்ல. இவ்வளவு நாள் போகல, இப்ப ஏன் போகலான்னு நம்ம பலமுறை சொல்லியாச்சு. இதுக்கு முன்னாடி எந்த ஒரு நாளும் விஜய் அதாவது முதல் நாள் போகாம இரண்டாவது நாள் இல்ல ஒரு வாரம் கழிச்சு போயிருந்தாலுமே கூட திட்டமிட்ட சதி மீண்டும் அங்க நிகழ்த்தப்பட்டிருக்கும். இப்ப இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்துல ஒரு சம்மட்டியான ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. அந்த தீர்ப்புல சிபிஐ விசாரணை இது போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த சிபிஐ விசாரணைன்றது எந்த அளவுக்கு நேர்மையா நடக்கணும் அப்படின்னு ஒட்டுமொத்த கரூர் மக்கள் குறிப்பா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா சிபிஐ விசாரணைனால மக்கள் எல்லாருக்குமே என்னங்க சிபிஐல என்னங்க வழக்கு நடந்து என்னங்க கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்ற மைண்ட் செட் தான் இருக்கு. அது எதுவுமே இல்லை, ஒரு நேர்மையான முறையில இந்த வழக்கு நடக்கணும். ஏன்னா ஒரு உயிர் ரெண்டு உயிர் இல்ல, 41 உயிர் பலியா இருக்கிறாங்க. குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரோட உயிரும் இன்னைக்கு போய் குடும்பங்கள் எல்லாருமே பாதிக்கப்பட்டு நிக்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த சிபிஐ விசாரணை நேர்மையா நடக்கணும்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப விஜய் ஏன் போறாருன்ற கேள்விக்கு பதில் என்னன்னா, இதுவரைக்கும் விஜய் போகும்போது திட்டமிட்ட சதி அங்க ஏற்படுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் இருந்தது. ஆனா இனிமேலும் காவல்துறை பாதுகாப்போடவும் கோர்ட்டோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸோடையும் அவர் போகும்போது அந்த மாதிரி அசம்பாவிதங்கள் தவிர்க்கப்பட வேண்டும் அப்படின்னு தான் அவங்க இப்போ இதை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. ஏன்னா விஜய் வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருக்கிறாரு, எங்கேயுமே போகல, அவங்க கட்சியிலிருந்து யாரையுமே பார்க்க முடியல அப்படின்லாம் சொல்றாங்க. புஸ்ஸி ஆனந்த் வந்து மறைஞ்சிட்டாரு, தலைமறைவாயிட்டாரு, ஓடி போயிட்டாரு, ஒளிஞ்சிட்டாருன்னு. நமக்கு முதல் கேள்வி என்னன்னா, எவ்வளவோ விஷயங்களை ரொம்ப எளிதா கண்டுபிடிக்கக்கூடிய காவல்துறை, தமிழ்நாட்டு காவல்துறை, ஸ்காட்லாண்டுக்கு நிகராக இருக்கக்கூடிய காவல்துறை புஸ்ஸி ஆனந்தை கண்டுபிடிக்க முடியல அப்படின்ற கேள்வி இருந்தது. ரெண்டாவது விஷயம், நேத்து காருக்குள்ள இருந்து இறங்கி வெளியில வந்து பனையூர் அலுவலகத்துக்குள்ள அவர் போறாரு. அந்த ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் நம்ம பார்க்க முடிஞ்சது. இப்போ அவங்க எல்லாருமே ரொம்ப ஆக்டிவா வேலை செய்யறாங்க. குறிப்பா தவெக அலுவலகம் வாசல்ல ஒரு மிகப்பெரிய போஸ்டர்ஸை பார்க்க முடிஞ்சது. 16ஆம் நாள் நினைவு நாள் அப்படின்னு போட்டு பாதிக்கப்பட்ட அந்த 41 குடும்பங்களுக்கு ஒரு கண்ணீர் வணக்கம் செலுத்தும் விதமாக அந்த 41 உயிர்களின் புகைப்படங்களை போட்டு அவங்க வந்து ஒரு போஸ்டர் ஒட்டியிருந்தாங்க. அந்த போஸ்டர் உண்மையிலேயே எல்லாரோடைய மனதிலையுமே ஒரு வலியை தான் கொடுத்துச்சு. ஏன்னா நம்மளால அதை பார்க்க முடியல. காரணம் என்னன்னா, சின்ன குழந்தை போட்டோலேருந்து பெரியவங்க போட்டோ வரைக்குமே அதில் இருந்தது. என்னதான் இருந்தாலுமே அரசியலுக்கு அப்பாற்பட்டு பார்க்கும்போது 41 உயிர்கள் போயிருச்சு அப்படின்றது எல்லாருக்குமே மனசுல வலியை கொடுக்குது. இதுல குறிப்பா தவெக வந்து எதுவுமே பண்ணல, அந்த துயரத்துல பங்கெடுக்கல அப்படின்ற அந்த ஒரு குற்றச்சாட்டை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக தான் அது எல்லாத்தையும் நம்ம பார்க்க முடிஞ்சது. ஏன்னா இவங்க எல்லாருமே இன்னைக்கு இந்த சிஜி வந்துருச்சு. ஏன்னா ஒரு போட்டோவை நம்ம சாதாரண போட்டோவை போட்டால் கூட அதை சூப்பர் ஸ்டார் போட்டோவை மாற்ற முடியும். அந்த அளவுக்கு ஏஐ டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. அதுலயும் எப்படிப்பட்ட அற்ப குற்றச்சாட்டை எல்லாருமே வச்சாங்க அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொன்னது போல இடும்பாவனம் கார்த்தின்னு நாம் தமிழர் கட்சியில ஒரு முக்கிய பிரமுகர், அவர் டிவி டிபேட்ல உட்காந்து பேசுறாரு. விஜய்க்கு வந்து ஒரு 16 நாள் காரியத்துக்கு வந்து ஒரு அனுதாபம் தெரிவிக்க டைம் இல்லை, ஒரு மெழுகுவர்த்தி ஏத்த டைம் இல்லை, ஆனா வந்து ஆயுத பூஜை கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்னாரு. ஆயுத பூஜையெல்லாம் அங்க கொண்டாடப்படவே இல்லை. இவங்களா அதை மேக் பண்ணி ஒரு சிஜியை போட்டு அந்த போட்டோஸை ரெடி பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே விஜயோட அந்த கேரவனை சுத்தி யாருமே ஏறக்கூடாதுன்னு சொல்லி முள்கம்பி போட்டாங்கன்னு சொல்லி சுத்து முள்கம்பி இருக்கிற மாதிரிலாம் ஒரு ஏஐ டெக்னாலஜியில் ஒரு போட்டோ ரெடி பண்ணாங்க. அது முழுக்க முழுக்க பரப்பப்பட்ட வதந்தி, திட்டமிட்டு செய்த சதி. இது போலதான் விஜயை சுத்தி நிறைய சதிகள் செஞ்சுட்டே இருக்கிறாங்க. இப்ப விஜய் உண்மையிலே தவறு செஞ்சா நம்ம அதை குற்றம் சாட்டலாம், எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லாம அவர் மேல நம்ம குற்றம் சாட்டலாம். ஆனா இப்படி எதுவுமே நடக்கல. அந்த குடும்பத்தோட துயரத்துல இறுதி வரை அவர் பங்கெடுத்துக் கொண்டே தான் இருக்கிறார். இனியும் நான் பங்கெடுப்பேன்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அப்படி புஸ்ஸி ஆனந்தெல்லாம் மறைஞ்சிட்டாரு, தாவேக்கவினருக்கு அரசியல் எதிர்கொள்ள தைரியமே இல்லை, திராணி இல்லை அப்படின்னு சொல்லாம தான் மதியழகன்ற ஒருத்தரை கைது பண்ணாங்களா? ஏற்கனவே இன்னொருத்தரையும் கைது பண்ணியிருக்காங்க. இப்ப திண்டுக்கல் மாவட்ட செயலர் கைது பண்ணி இப்பதான் ஜாமீன் வாங்கியிருக்காரு. அவங்க எல்லாத்துக்கும் களத்துல தயாராக தான் இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்களுக்கு திமுக பத்தி தெரிஞ்சதோ இல்லையோ, ஆனா இந்த கரூர் வழக்குக்கு அப்புறம் உறுதியான முறையில திமுக பத்தி நல்லாவே தெரிஞ்சிருக்கும்.
நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல் என்னன்னா, ஊடகத்தின் வாயிலாகவும் சரி, சமூக வலைதளங்களையும் சரி, விஜயை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் கொடுக்கக்கூடிய தகவல்கள் என்னன்னா, வெகு விரைவில் விஜய் கரூர் மாவட்டத்துக்கு செல்ல இருக்கிறார். எந்த விதமான ஆட்டம் பாட்டம் எதுவுமே இல்லாம ரொம்ப அமைதியான முறையில நான் அங்க போய் அந்த குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு அவர் சொன்னதா தகவல்கள் வெளியில வந்திருக்கு. இதுல ஒரு சின்ன நகைச்சுவை என்னன்னா, இப்படி பண்ணிட்டா விஜய் எல்லாம் முடக்கிடலாம், விஜயோட கட்சியவே முடக்கிடலாம், 4 பேரை கைது பண்ணி போட்டுட்டா அவரெல்லாம் பயந்துருவாங்க அப்படின்னு எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க. குறிப்பா ஆளும் கட்சி நினைக்குது. அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி இருக்கு. அண்ணன் சீமான் இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்கிறாங்கன்னா அதற்கு முக்கிய காரணம் விதை போட்டு அதை செடியா மாத்தி மரமா மாத்தி தண்ணி ஊத்துனதே இந்த திமுக கட்சி தான். ஏன்னா அவர் பாட்டுக்கு ஏதோ ஒன்று நின்று மேடையில பேசிட்டு இருந்தாரு. அவரை கைது பண்ணி கைது பண்ணி சிறைப்பிடித்து சிறைப்பிடித்து தான் இவ்வளவு பெரிய மாபெரும் தலைவரை உருவெடுத்தாங்க. ஏற்கனவே விஜய் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு பாப்புலர் ஃபிகரா இருக்கிறாரு. அவரை மீண்டும் ஒரு முறை மிகப்பெரிய வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகணும்னு திமுக நினைச்சதுன்னா அதற்கு தாராளமா ரெட் கார்பெட் போட்டு தவெக வரவேற்பாங்க. ஏன்னா விஜயை கைது பண்ணல கைது பண்ணல பல பேர் துடிச்சிட்டு இருக்காங்க. குறிப்பா தனியரசு அவர் சொல்றாரு, எப்படியாவது விஜயை கைது பண்ணணும், அவர் மேல கொலை முயற்சி வழக்கு பதிவு பண்ணணும் அப்படின்னு. தாராளமா கைது பண்ணுங்க. இனிமேல் விஜய் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் போய் பிரச்சாரம் பண்ணிலாம் அவரை கட்சியை வந்து வளர்க்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க ஒருவேளை அவரை கைது பண்ணீங்க அப்படின்னா இன்னும் 100 மடங்கு அவரோட கட்சி வளரும். அந்த சிரமத்தை கொடுக்காம தயவு செய்து கைது பண்ணுங்க. இப்ப நம்ம என்ன எளிதான கேள்வி கேட்கிறோம், முதலமைச்சர் சட்டசபையில கூட பேசுறாரு, விஜய் தாமதமா வந்ததுனால தான் இப்படி ஒரு நிகழ்வு நடந்தது, 3 மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு அவர் லேட்டா வந்தாரு, 3 to 10 தான் அவருக்கு கொடுக்கப்பட்ட டைம்னு சொல்றீங்கல்ல. விஜய் கரூர் வருவதற்கு முன்பாகவே அவர் அவுட்டர்லேயே வச்சு நிறுத்தி கைது செய்ய உங்களுக்கு என்ன தயக்கம்? அவர் ஏன் கைது செய்யல? நீங்க அரசியல் காரணங்களுக்காக அவரை கைது பண்ணிட்டு அவர் பக்கம் மைலேஜ் அதிகமாயிரும், அவர் பக்கம் பாசிட்டிவ் சைன்ஸ் போயிரும் அப்படின்னு சொல்லி நீங்க அவரை கைது பண்ணாம வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி நீங்க அவரை வரவேற்று கிட்டத்தட்ட சிவப்பு கம்பளம் போட்டு கரூருக்குள்ள வரவேற்றது அந்த காவல்துறை தான். நீங்க அவரை தடுத்து நிறுத்தி இருக்கலாம்ல. அவர் தான் விதிமீறல் செய்கிறார், நீங்க தான் சொல்றீங்க. அப்ப விதிமீறல் செய்யும் போது அதை ஏன் தடுத்து நிறுத்தல? அரசாங்கம் ஏன் வேடிக்கை பார்த்துச்சு? சமூக வலைதளங்கள் ஒருத்தன் அவதூறு பரப்புறான், கருத்து பதிவு பண்றான் அப்படின்னு சொன்னா தேடி போய் கைது பண்றீங்களா? அப்ப விஜயும் கைது பண்ணிருக்க வேண்டியதானே, தடுத்து நிறுத்தி இருக்கலாம்ல. நாங்க சொன்னா அவங்க கேட்கல அப்படின்னு சொல்றீங்க. சாமானியன் அப்படி சொல்லுவீங்களா நீங்க? நாங்க சொன்னோம் அவர் கேட்கல அதனால நாங்க வெளியில விட்டுட்டோம்னு சொல்லுவீங்களா? எத்தனை பேர் அப்பாவிகளை தூக்கி ரிமாண்ட் பண்றீங்க. அது போல விஜய் நீங்க தடுத்து கைது பண்ணிருக்க வேண்டியதானே? இவ்வளவு பெரிய துயர நிகழ்வு நடந்திருக்காதுல்ல. இந்த நேரத்தில் விஜய் கரூர் செல்வது உண்மையிலே எல்லாரோட கவனத்தையுமே திரும்பி பார்க்க வைக்கும். ஏன்னா இவ்வளவு நீண்ட இடைவெளிக்கு பின்பு விஜய் போறாரு, அங்க போய் அவர் பேசுவாரா, பத்திரிகையாளர்களை சந்திப்பாரா? ஏன்னா அவங்க துணை பொதுச் செயலாளர் சொல்றாரு, உறுதியான முறையில நாங்க மிகப்பெரிய ஒரு டீடைல்டு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குற அளவுக்கு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்த போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல விஜய் பேசுவாரா, எப்படிப்பட்ட கருத்துக்கள் முன்வைக்க போகிறார், இதுக்கப்புறம் விஜயோட அரசியல் எதை நோக்கி நகரும், இனிமேல் அவர் எவ்வளவு கவனமாக இருப்பார், எப்படி எண்ணற்ற கேள்விகள் அவரை நோக்கி இருக்கிறது. உறுதியான முறையில பத்திரிகையாளர்கள் நிறைய கேள்விகளை விஜய் நோக்கி கேட்க வேண்டும். அந்த கேள்விகள் அத்தனைக்கும் விஜய் தளராமல் பதில் சொல்ல வேண்டும். இதுதான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.